அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைகிறாருங்க சுக்கிரன். மோட்சக்காரகரான கேதுவுடன் சுக்கிரன் இணைவதால் இந்த வேளையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றத்தையும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் கேது வலுவாக இருக்கும்போது அவருடன் இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறது. குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் ராசிக்கு சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் ராசிக்கு 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் யோகஸ்தானத்திற்குள் வருவது மிகவும் அற்புதமான நேரமாக பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரகரான கேது யோகத்தை வலுப்படுத்தும் போது ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது அஷ்டமாதிபதி ஒரு வகையில் குணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வதும் யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது கேதுவுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை விரயத்தின் மீது பதிக்கிறார். விரயத்தில் மிக வலுவாக ராகு சஞ்சரிக்கிறாருங்க. ராகுவால் ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகளையும் முற்றிலுமாக கட்டுப்படுத்துகிறார். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் குருவாக இருப்பவர்தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செயல்படக்கூடிய ஆற்றலை கொடுப்பதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் சிரமங்களை தவிடுபடியாக்கி தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளை மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது வீண் விரயங்களை தவிர்த்து சுப விரயங்களாக மாற்றி கொடுப்பதோடு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் ராசிக்கு சகாயாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்ப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி, முன்னேற்றம், பொருளாதார ரீதியான வளர்ச்சி, உயர்வு போன்றவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, செல்வகரமான சூழல் போன்ற அனைத்தும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அபரிவிதமான ஆற்றலை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் என்றால் நிச்சயமாக அது சுக்கிரன் தான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிக பெரிய அளவில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செயல்படக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிடுபடியாக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே அவர் இந்த வேளையில் யோகஸ்தானத்தில் அமர்வதால் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏராளமான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தடைபட்ட காரியங்கள் சிறப்பாக கைகூடும். உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதோடு பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. வளர்ச்சியை நோக்கி பயணிப்பதோடு தொழில் ரீதியான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு கேதுவை நிச்சயமாக சுக்கிரனால் கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்டால் சுக்கிரனின் வாகனமாக இருக்கக்கூடிய குதிரையும் நிழல் கிரகத்தின் சாராம்சமாக இருக்கக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய நிழல் கிரகமான ராகு கேது பாம்புவின் சாராம்சமாக பார்க்கப்படுகிறது. இயற்கையாகவே பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்து என்பது குதிரையின் உடலில் இருந்துதான் தயாரிக்கப்படுகிறது. எனவே இயற்கையிலே பாம்புவின் விஷத்திற்கு மாற்றாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர்களின் குருவாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே ராகு கேதுவை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது பல நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் பாம்பு ஒரு மனிதனை தீண்டிவிட்டால் அந்த பாம்புவின் தன்மைக்கும் பாம்புவின் விஷத்திற்கும் ஏற்றவாறு மனிதனுடைய வாழ்க்கை சில மணி நேரங்களிலேயே முடிவுக்கு உள்ளாகும். அப்படி முடிவுக்கு உள்ளாகக்கூடிய வாழ்க்கையால் அவனுடைய வாழ்க்கை அப்படியே முடிந்து போகிவிடும். ஆனால் அதை மாற்றக்கூடிய அளவிற்கு மாற்று மருந்தானது அவனின் உடலில் செலுத்தும் போது மிக சிறப்பான வாழ்க்கை அவனுக்கு உண்டாகும். அப்படி அந்த மாற்று மருந்து எப்படி தயாரிக்கப்படுகிறது என்று கேட்டால் விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்து பாம்புவின் விஷத்திலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது. ஏனென்றால் பாம்பு எந்த வகையான பாம்போ அந்த வகையான பாம்புவிடமிருந்து விஷத்தை எடுக்கிறார்கள். விஷத்தை ஒரு குடுவையில் சேகரிக்கிறார்கள். அப்படி குடுவையில் விஷத்தை சேகரித்ததற்கு பிறகு அந்த விஷத்தை சிறிது சிறிதாக குதிரையின் உடலில் செலுத்துவார்கள். அப்படி குதிரையின் உடலில் செலுத்தும் போது இயற்கையாகவே குதிரையின் உடலில் அந்த பாம்புவின் விஷத்தை முறிக்கக்கூடிய அளவிற்கு எதிர்ப்பாற்றல் தோன்றும். அப்படி எதிர்ப்பாற்றலை குதிரையின் உடலில் தோன்ற செய்ததற்கு பிறகு குதிரையின் உடலில் இருந்து குறிப்பிட்ட அளவு இரத்தத்தை எடுத்து அதில் இருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றலை மட்டும் பிரித்தெடுத்து பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்தை தயாரிக்கிறார்கள். இப்படி தயாரிக்கக்கூடிய மாற்று மருந்து பாம்புவின் விஷத்தை முறிப்பதால் விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோன்றுதான் இந்த தருணத்தில் நிழல் கிரகமான ராகு கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக சுக்கிரனிடம் உண்டு. எனவே சனி பகவானும் இந்த வேளையில் ஏழரை சனியாக வலுவாக இருக்கக்கூடிய வேளையில் சுக்கிரன் யோகஸ்தானத்தில் அமர்ந்து பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல காரிய தடைகள் தவிடுபடியாகும். சவால் நிறைந்த பணிகள், சங்கடம் நிறைந்த பணிகள் என எதுவாக இருந்தாலும் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் உங்களுடைய திறமை முழுவதும் வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது நம்பிக்கையுடன் செயல்பட்டு பல காரியங்களை தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது. பல்வேறு வகையான தொழில் நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் நன்கு கற்றுக்கொள்வதால் மிக பெரிய அளவிலான சவால் நிறைந்த பணிகள் என்று இருந்தாலும் கூட அவற்றை தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நுட்பமான வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பெயர் புகழ் கிடைக்கும் சிறப்பான தருணமாகவும் உறுதியாகவே அமைய போகிறது. கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நிலுவையில் இருந்த பல பணிகளை துரிதமாகவும் விரைவாகவும் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நிலுவையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சலுகைகள் நிறுத்தி வைக்கப்பட்ட சூழலில் அவை உறுதியாகவே உங்களை தேடி வரும் இனிமையான தருணமாகவும் இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது மீனராசிக்காரர்கள் எனக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, என்னுடைய பிரச்சனை யாராலும் தீர்வு சொல்ல முடியாத அளவிற்கு கடுமையான ஒன்று, என்னுடைய பிரச்சனையிலிருந்து மீள முடியாத ஒரு சூழல் தான் அதிகமாக இருக்கிறது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் யோகஸ்தானத்தில் அமர்ந்து கேதுவுடன் இருப்பதால் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட முழுமையாக தவிடுபடியாக்கி மீளவே முடியாது என்று இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல கூட மீண்டு வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கிறார். எனவே இந்த வேலையை சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையக்கூடிய வகையில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் பிறக்கும் தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடை, பிரச்சனை, சிரமம் என்று சொன்னாலும் கூட அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்வாழ்க்கை இனிமையாக அமையும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையக்கூடிய வகையில் காதல் கைகூடும். நீங்கள் நினைக்கிறபடி பல நல்ல மாற்றங்களை உறுதியாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உடல்நல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளும் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறும் தருணமாகவும் உங்களுடைய உண்மையான தன்மையை அறிந்து கொள்வதால் உங்களுடைய மதிப்பும் நன்மதிப்பும் உயரக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது. இதை அனுபவபூர்வமாக உணரக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வருகிறது. அது மட்டுமல்லாது அதிகார தோரணையில் பல பணிகளை செய்து முடிக்காமல் அன்பால் பல காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை சுக்கிரன் யோகஸ்தானத்தில் அமர்வதால் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் கேதுவுடன் இணைந்திருப்பதால் உண்டு. உங்களது துறை ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் ஆன்மீக சிந்தனை இந்த தருணத்தில் மேலோங்கும். பல்வேறு வகையான ஆன்மீக சிந்தனை உயர்வதால் பல காரியங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனின் நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் முற்றிலும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.